மகிழ்ச்சிகள் உபதேசித்து உணர்த்தி அருள் வழிப்படி தியானித்தோம். நமக்குள் அந்த ஆற்றலையும் பெற்றோம். இன்று விஞ்ஞான உலகில் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக மாறிக்கொண்டிருக்கும் இவ்வேளையில் மனிதருக்கு மனிதர் பகமை உணர்வும் வெறுப்பு உணர்வும் நினைவில் கொண்டு பதிவு கொண்டு பதிந்த நிலைகளை வெளிப்படுத்திக் கொண்டுள்ள இந்த உணர்வுகளும் இந்த பூமியில் பரவி கொண்டுள்ளது. சந்தர்ப்பத்தால் இனபேதம், மொழிபேதம், மனபேதம் என்ற மதபேதம் என்ற நிலைகளில் மனிதனுக்குள் பதிந்திருந்த இந்த உணர்வுகள் நம்மை அறியாமலே இயக்கி நம்மை அறியாமலேயே தவறு செய்யும் நிலைகளை செயல்படுத்தி சகோதர உணர்வுகளை நினைவில் கூட நினைக்காத நிலைகளை அது செயல்படுத்திக் கொண்டுள்ளது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள இந்த துருவ தியானத்தில் நாம் இருந்து அந்த வலிமையின் துணை கொண்டு அவரவர்கள் குடும்பத்தில் உடலை விட்டு பிரிந்து சென்ற மூதாதைகளான உயிர் ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டல ஒளி அளவுடன் கலந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிவரும் சரீரம் பெற்று பெருவீடு பொருளை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானித்தல் வேண்டும். ஏனென்றால் இப்போது நமது சாங்கிய சாஸ்திரங்கள் படிதான் சுத்த சாம்பலை கரைத்து விட்டால் பாவங்கள் அத்துடன் போய்விடும் என்றும், காகங்களுக்கு அந்த உணவை கொடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு இந்த பாவங்களும் நீங்கிவிடும் என்றும் சாங்கியலை செய்து தான் வருகின்றன தவிர நம்முடைய உணர்வு அனைத்தும் நம் மூதாதையுடைய உணர்வு கொண்டது, அதன் வழி சரீரம் கொண்டது. நாம் இதை போன்று அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் தியானித்து வலுவரச் செய்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அவரவர்கள் குடும்ப குலதெய்வங்களான அந்த உயிரான்மாக்களை வின் செலுத்த பழக வேண்டும். இதே போல கால துருவ தியானங்களில் இதே போல செய்து அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் கலந்து கலந்து உடல் வரும் உணர்வு கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று எங்கள் வாழ்க்கையில் இருசூழா நிலை அருளை பாய்ச்சி எங்கள் குடும்பங்களில் அருள் ஞானம் வளர்ந்திட வேண்டும் என்று காலை துருவ தியானத்தில் அனைவரும் இதை போன்ற நினைவு எண்ணுவது மிகவும் நலம். இப்போது நண்பர்களுக்குள் ஒருவருக்கொருவர் எண்ணும் போது நன்மை செய்தார் என்று எண்ணும் போது விக்கலாகின்றது. ஒருவருக்கொருவர் பகைமை கொண்டு எனக்கு துரோகம் செய்தான் என்று எண்ணும் போது பரவு ஓடுகின்றது. இதே போன்றுதான் மூதாதையுடைய உணர்வு உங்கள் உடலில் ஆழப் பதிந்துள்ளது. அதே சமயத்தில் அவர்கள் உடலை விட்டு சென்றால் நாம் இந்த துருவ மகர்ஷியும் சப்தரிஷி மண்டலங்களையும் நாம் எண்ணி ஏங்கி நமக்கு பெருக்கிய அந்த வலியின் துணை கொண்டு அந்த ஆன்மா உடலை விட்டு பெயர் சென்ற நிலையில் அவர்கள் உணர்வுகள் நமக்குள் இருப்பதனால் இதனை வலுவின் துணை கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும், உடல்வரும் உணர்வை கரைய வேண்டும் என்று எண்ணினால் அங்கு கரைத்து விடலாம். ஏனென்றால் நம்முடன் வாழ்ந்த காலங்களில் நம்மை வளர்க்க, நம்மை காக்க நம்முடைய மூதாதைகள் அனைவரும் எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ இன்னல்கள் அவர்கள் பெற்றார்கள். அவர்கள் வளர்த்துக் கொண்ட உணர்வுகள் அனைத்தும் அவர் உடலிலே நாளடைவில் விளைந்து ஊழ்வினை வந்த நிலைகள் அந்த விதியாக மாறி விதி பயன்படி இந்த உடலை விட்டு ஆன்மா வெளியேறினால் எதன் உணர்வின் தன்மை விதியானதோ அதன் உணர்வுடன் கூட அழைத்து சென்றுதான் அடுத்த உடலை பெறச் செய்யும். அடுத்த உடல் பெறாத இந்த சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சப்தரிஷி மண்டல அருள் ஒளி அளவுடன் கலக்கச் செய்யும் போது இனி மனித உடல் பெறாத நிலையை கரைத்துவிட்டு நம்முடன் வாழ்ந்து நமக்கு நல்வழி காட்டிய அறிவின் ஒளியின் சரீரமாக உருவரச் செய்ய வேண்டும். அவர்கள் அவ்வழியில் சென்றால் நம்முடைய நினைவு இந்த வாழ்க்கையில் எப்போது சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ வெறுப்போ பயமோ அவசரமோ ஆத்திரமோ தொழிலின் நிலைகளிலும் நஷ்டமோ கஷ்டமோ வந்தாலும் இந்த உணர்வு நமக்கு வளர்ந்துராது தடுத்தல் வேண்டும். அப்போது அந்த துருவ மகர்ஷியின் சக்தியும் அவர்களை சென்ற சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றுவிட்டு எங்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர்கள் நலம் பெற வேண்டும், எங்கள் பார்வை அனைவரும் நலமாக்க வேண்டும், எங்கள் சொல் அனைவரும் இனிமையாக்க வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இதே போன்று அந்த காலையில் எழுந்து வந்த பின் இன்று காலையிலிருந்து இரவு வரையிலும் எத்தனையோ கஷ்டம் நஷ்டம் என்ற நிலையை சொல்வதை கேட்டுள்ளோம், கஷ்டப்படுவதை பார்த்துள்ளோம், துன்பப்படுவதை பார்த்துள்ளோம், துன்பப்படுத்தும் சொல்லுகளை கேட்டுள்ளோம். செவிவழி அந்த உணர்வை உண்ட கண்வழி அந்த உணர்வை கவர்ந்து நாம் உயிர்வழி அந்த உணர்வை உணர்ந்து உடல் முழுதும் பரவி பரவிய நிலையை கொண்டு நாம் அறிந்திடும் நிலைகள் பெறுகின்றது. ஆனாலும் நாம் பார்த்திட்ட உணர்வுகள் நமக்குள் பதிவாகி விடுகின்றது. மீண்டும் நினைவேறும் போது அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நமக்குள் அறிந்திட முடிகின்றது. ஆனால் அறிந்தாலும் அந்த கஷ்ட உணர்வுகள் அனைத்தும் நமக்கு கஷ்டத்தை உருவாக்கும் அணுக்களாக உருவெற்று விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை நமக்குள் வளராது தடுக்க இந்த காலை துருவ தியானத்தில் நாம் என்ன வேண்டியது? துருவ மகிழ்ச்சியின் சக்தி நாங்கள் பெற வேண்டும். என் வாழ்க்கை யார் யாரையெல்லாம் சந்தித்தனோ அவர்கள் குடும்பங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியின் அசக்தி படர வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். நான் பார்த்த குடும்பங்கள் எல்லாம் என் நிலை பெற வேண்டும், என்னை பார்த்த குடும்பங்களுக்கெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும். என் வாடிக்கையாளரெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று நாம் இந்த நினைவினை கூட்டினால் நமக்குள் பதிவாக இருக்கும் பகமை உணர்வுகளை அதை இதை அடக்க உதவும். ஏனென்றால் இன்று தங்கத்தில் செம்பும் வெள்ளியும் கலந்து ஆபரணங்களை செய்கின்றோம். ஆனால் அடுத்த ஆவணத்தை செய்யப்படும் போது இதை காய்ச்சி திரவத்தை ஊற்றும் போது அதில் உள்ள செம்பும் வெள்ளியும் அது கரைந்து விடுகின்றது, என் தங்கம் தெளிந்து விடுகின்றது. இதை போன்றுதான் நமது வாழ்க்கையில் பிறப்படும் கஷ்டமும் துன்பமும் அறிய செய்கின்றது. இந்த வாழ்க்கையில் அவருக்கு உதவி செய்ய முடிகின்றது. இருப்பினும் பிறருக்கு எத்தனையோ துன்பங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு நன்மைகள் செய்தாலும் கேட்டிருந்த அந்த கஷ்ட உணர்வுகள் நம் உடலில் பதிவாகி விடுகின்றது, நம் நல்ல குணத்துடன் இணைந்து விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளை நீக்குவதற்கு நாம் இந்த காலையில் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற நினைவினை உடலுக்குள் செலுத்தப்படும் போது நாம் கேட்டிருந்த துன்ப உணர்வுகள் எப்படி தங்கத்துடன் கலந்த செம்பு வெள்ளியும் கரைந்திடும் போது நம் உணர்வுக்குள் சென்ற இந்த தீமை உணர்வுகளை அது கரைத்துவிடும். நமது நல்ல மனம் ஆக அதற்கு அழிவில்லா நிலைகள் உருவாகும். அழிவுகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு வளர்த்து கொண்டால் நாம் இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் அடுத்த அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து விடுவோம். அடுத்து பெரியவரும் என்ற நிலையை இல்லாது உடல் வரும் உணர்வில் கரைந்துவிடும். அதன் வழியில் என்றும் உயர்ந்த பெருவாழ்வு என்றும் மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையை அடைய முடியும். ஆக இந்த பிரபஞ்சத்தில் உயிரணு தோன்றி மனிதனாக உருவெற்ற பின் தான் இவ்வழியில் நமக்குள் அருள்மொழி பெற்று அருஞானம் பெற்று அடுத்து என்றும் தடையில்லா நிலைகளை அடைய முடியும். அகண்ட உலகில் அகண்ட பேரண்டத்தில் இந்த நாம் இருக்கும் இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும் அகண்ட பேரண்டத்தில் வரும் நஞ்சில என்று உணர்வை ஒளியாக மாற்றிடும் திறன் பெறுகின்றது. ஆக மனிதனான பின் தான் இந்த நிலை பெறுகின்றது. ஆகவே மனிதனான பின் நாம் இத்தகைய நிலையில அருள் ஞானிகள் கண்டு வந்த உணர்வுகளை நமக்கு வளர்த்து இந்த கால துருவ தியானத்தில் இந்த அருள் சக்தியை பெறுவோம். நமக்குள் அறியாத தீமைகளை அகற்றுவோம். நம்மை பார்ப்போர் அனைவருடைய குடும்பங்களின் மகிழ்ச்சி சக்தி பதறச் செய்வோம். அவங்க குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை வலுவரச் செய்ய வேண்டும். இதே போன்று ஒருவர் வேதனையுடன் கண்டுணர்ந்தாலும் அவ்வேதனையுடன் இருந்தால் அவர் சொல்லை நாம் கண்டுணர்ந்தாலும் அவர் வேதனை பெறுகிறார் என்று உணர்ந்தாலும் அடுத்த கணமே இந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று எண்ணி உங்கள் உடலுக்குள் அந்த கஷ்டம் என்ற உணர்வை அதை தூய்மைப்படுத்திவிட்டு யார் அந்த கஷ்டம் என்று சொன்னார்களோ அவருக்கும் மகிழ்ச்சியின் அருள் சக்தி பெற்று அந்த கஷ்டங்கள் நீங்கி அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். நோய்வாய்ப்பட்டிருந்தால் இதே போல அவர்கள் நோய் நீங்கி மகிழ்ச்சியின் அபத்தத்தில் வாழ வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணிவிடும். இதே போல நாம் எதை தீமைகளை கேட்டறிந்தாலும் அடுத்த கணம் மகிழ்ச்சியின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று விரும்பி ஆத்ம சுத்தி செய்து கொள்ளுங்கள். எதை கஷ்டம் என்று கேட்டாலும் பார்த்தாலும் அவர்களுக்கு அந்த நன்மை தர வேண்டும் என்ற உணர்வை நாம் வளர்த்துக் கொண்டால் நமக்குள் தீமை விளைவிக்கும் அணுக்கள் அது வளர்ச்சி பெறாது, நமக்குள் கஷ்டங்களையும் குறைத்திட முடியும். அடிக்கடி அந்த மகிழ்ச்சி அந்த சப்தரிஷி மண்டலங்களை நாம் எண்ணும் போதெல்லாம் அதை பற்றுடன் பற்றி இந்த வாழ்க்கையில் மற்றவர்களிடம் பற்றற்ற நிலையை மாற்றிவிட்டார். இந்த உலகத்தை அகலும் இந்த உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்துவிடும். மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும். ஆகவே அனைவரும் மறவாது ஒவ்வொருவரும் அவரவர்கள் தாய் தந்தை உயிரை கடவுளாக மதித்தல் வேண்டும். நம்மை காத்தருளிய தெய்வமாக மதித்தல் வேண்டும். நமக்கு நல்வழியை முதலில் போதித்த குருவாகவும் மதித்தல் வேண்டும். மனிதனாக பிறந்த நாம் இதனை மறந்துவிட்டால் நமது உயிரும் கடவுளாகின்றது, நமது எண்ணங்களும் தெய்வமாகின்றது.
நம்முடைய நல்ல சொல்லும் குருவாகின்றது. ஆக தீமை என்ற உணர்வை சொன்னாலும் அந்த தீமை விளைவிக்கும் குருவாகவே மாறுகின்றது. தீமையின் எண்ணங்களை நாம் எண்ணும் போது தீமை செய்யும் தெய்வமாக நமக்குள் உள்நின்று இருக்கும். நாம் எண்ணீரை உருவாக்கும் நிறைவேற்றது நமது உயிர். ஆகவே நாம் எண்ண வேண்டியது எதை, நமக்கு உருவாக்க வேண்டியது எது என்று மனிதனானத்தன் சற்று சிந்தித்துப் பாருங்கள். அருள்ஒளி பெற்ற அருஞானியின் உணர்வுகளை நமக்குள் வளர்த்துக் கொள்வதன் நிலை. இன்றைய வாழ்க்கை இதை நாம் அதிகமாக சேர்த்து வந்தால் இன்றைய செயல் நாளைய சரீரமாகின்றது. நாம் பல கோடி சரீரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வை அதனிடம் தப்பிக்கும் உணர்வை கொள்ளும் போது அதன் உணர்வின் வலுவை பற்றி அதன் வழியில் பரிணாம வளர்ச்சி அடைந்தோம். இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய உயிரை நாம் மதித்தல் வேண்டும். ஆக மனிதனாக உடல் உருவப்பெற்ற இந்த உயிரை கடவுளாக மதித்து அந்த உணர்வால் இந்த ரூபம் பெற்ற இந்த உடலையும் நாம் சிவமாக மதித்தல் வேண்டும். நாம் எண்ணிய குணங்கள் அனைத்தும் நன்மை விளைவிக்கும் உணர்வும் தீமைகளை நமக்குள் சேரா வண்ணம் தடுக்கும் அந்த ஆறாவது அறிவின் தன்மையை நாம் போற்றி துதித்தல் வேண்டும். ஆனால் அதை இழந்து விட்டால் நாம் மனிதன் அல்லாத நிலைகளைத்தான் உருவாக்கும். ஆகவே நாம் ஆறாவது அறிவை போற்றி காத்தல் வேண்டும். ஆக ஆறாவது அறிவுதான் நாம் எதனையும் தீமைகள் அகற்றும் வல்லமை பெற்றது. அதன் சிந்தனையும் ஞானம் கொடுக்கின்றது. ஆக என்று மனிதனானவன் இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டுதான் மற்ற உயிர்களுக்குள் உள்ள அணுக்களை கவர்ந்து மற்ற அணுக்களை சேர்த்து இதே போன்ற பல பல உயிரணு உடல்களை உருவாக்குகின்றான். தாவர இனங்களின் அணுக்களை எடுத்து தாவர இனங்களின் அந்த அணுக்களை சேர்த்து புது புது தாவர இனங்களை உருவாக்குகின்றான். ஆனால் நாம் மெய்ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு விண்வெளிகள் நம்பினது என்ற உணர்வினை நமக்குள் அதை ஈர்த்து நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களை இணைத்து அருள்களின் பெரும் அணுக்களாக நாம் மாற்றிடல் வேண்டும். இது ஞானிகள் கண்ட உண்மை. அவர்கள் சென்ற பாதையில் இதை போல நாம் நுகர்ந்தறிந்து இந்த சக்தி பெறும் நேரம் இந்த காலை துருவ தியான நேரம்தான். இதனை நாம் வளர்த்துக் கொண்டால் இதன் வலு தடை கொண்டு நம் வாழ்க்கையில் வரும் இன்னல்களை நம்மால் அகற்ற முடியும். அருள்வழி அதன் வழி நாம் பெருக்க முடியும். நாம் வீடு புதிதாக அழகாக கட்டினாலும் அதன் படும் அழுக்களை நாம் தடுத்துக் கொண்டேதான் உள்ளோம், மீண்டும் வந்து கொண்டேதான் உள்ளோம். மனிதனின் வாழ்க்கை எவ்வழியிலும் குறைகள் வந்து விடுகின்றது. நோய்வாய்ப்பட்டவரை பார்த்து உணர்ந்தாலும் அந்த நோய்கள் நமக்குள் பெருகத் தொடங்கி விடுகின்றது. அவ்வப்போது இத்தகைய நிலைகளை நீக்க இதே போல கால துருவ தியானத்தை பயன்படுத்திக் கொள்ளும். நமக்குள் சேர்ந்த அழுக்கனை நீக்க அது மகிழ்ச்சி உணர்வை உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் சேர்க்க கற்றுக்கொள்ளும். இதுவே நம்மை காக்கும். நாம் எதை எண்ணுகின்றோமோ நம் உயிர் அதை அணுவாக மாற்றுகின்றது. அதனது நமக்கு செயல்படுத்துகின்றது. இது நாம் எண்ணும் உணர்வுகள் அனைத்தும் இந்த உடலை விட்டு சென்றபின் அதன் மகிழ்ச்சி வட்டத்தில் அழைத்து செல்லுகின்றது என்று சாதாரணமாக தேள் கொடூரமானதாக இருப்பதும் கோழி அந்த விஷத்தின் நிலையை தாக்கி தான் உணவாக உட்கொள்ளும் போது அதனின் நினைவு கொள்கின்றது. ஆக தன் தேவை தன் விஷத்தின் தன்மை கொண்டு தான் வாழவும் எதிரிலிருந்து தப்பவும் அது உதவுகின்றது அந்த உடலை காக்க. இருப்பினும் கோழியின் இது இம்சை இதை துன்புறுத்தி உணவாக உட்கொள்ளும் போது அதனின் நிலை வருகின்றது. அதன் உணர்வு நுகர்ந்த பின் அதை விட்டு கடந்த பின் கோழியின் உடலுக்கு சென்று கருமுட்டையாகி கோழியாகின்றது. இதை போன்று பரிணாம வளர்ச்சி வளர முடியும். இப்படி பல இன்னல்களை கடந்து மனிதனாக உருவாக்கியது நமது உயிர். பல இன்னல்கள் வருவதை அதை அகற்றி தனக்கு இன்னலற்ற உணர்வினை வெளியாக மாற்றி வெளியின் சரீரமாக நிலை பெறச் செய்வது நமது உயிர். ஆகவே நாம் அனைவரும் நாம் அன்னதந்த உயிரை கடவுளாக மதிந்து, ஏனென்றால் அவர்கள் நம்மை உருவாக்கியவர்கள், நம்மை தெய்வமாக இருந்து காத்தவர்கள், குருவாக இருந்து நல்மணி சொன்னவர்கள். நம் உயிரும் நாம் எண்ணீரை உயிரிழந்து உருவாக்கியது நம்ம உயிரே. அந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் பதிவாகும் போது அந்த எண்ணமே நமக்கு கடவுளாக நம்மை இயக்குகின்றது. உள்நின்று நாம் கோபிப்போம் என்றால் அந்த உணர்வின் அணுக்கள் நம் உள்நின்ற அதே எண்ணத்தை மீண்டும் எண்ணும்போது கோபிக்கும் கடவுளாக இருக்கின்றது, கோபிக்கும் தெய்வமாக செயலாக்குகின்றது. கோபிக்கும் உணர்வின் தன்மை குருவாகவும் அது அமைந்து விடுகின்றது மீண்டும் நிலைகளில். இதை போன்று நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை அணுவாக மாற்றும்போது அதனதன் வழிகளில் நம் உயிர் இயக்குகின்றது. இப்போது இன்றைய வாழ்க்கையில் துன்பங்கள் எது நேரினும் அந்த துன்பங்களை அகற்ற ஒவ்வொரு நொடியிலும் அந்த அருள் மகர்ஷி துரிய மகர்ஷியின் அம்சத்தையும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும் என்று உங்கள் நிலவின் ஆற்றலை உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு பெற வேண்டும் என்ற உணர்வினை செலுத்தினால் நாம் கேட்டிருந்த பார்த்திருந்த தீமையின் உணர்வுகள் அகற்றப்படுகின்றது. தங்கத்துக்குள் திரவத்தை ஓட்டினால் செம்பில் எண்ணில் தணிந்தது போன்று நாம் கேட்டிருந்த தீமைகளை கரைத்து பழக வேண்டும். இல்லை என்றால் இணைந்து விட்டால் அதன் உணர்வு வளர்ந்து விட்டால் நாம் மீண்டும் பரிணாம வளர்ச்சி தேய்பிறையாகவும் விஷத்தன்மை கொண்ட உடல்களாகவும் விஷத்தை உணவாக உட்கொள்ளும் அந்த உடல்களாக நம்மை பெறச் செய்துவிடும். மறவாதீர்கள். அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெறுவோம். உலக மக்கள் அனைவரும் நலம் பெற தவம் இருப்போம் என்ற நமது குரு காட்டிய அருள்வழி இதை செயலாக்கி இந்த உடலை விட்டு நாம் சென்றால் என்றும் இனி மனித மற்ற எந்த தடையும் இல்லாத நிலையை பெற வேண்டும். அகண்ட உலகில் எங்கு இது உற்பத்தி ஆனாலும் விஷத்தை அடக்கி உணர்வை ஒளியாக மாற்றி பேரின்ப பெருவாழ் வாழ்ந்திட முடியும். ஏற்கனவே உபதேசித்த உணர்வுகளை நீங்கள் பதிவாக்கி அருள் வழிப்படி இன்றைய விஞ்ஞான உலகில் நாம் எங்கே சென்றாலும் உலகில் அனைத்தும் ஒரு மதத்துக்குள் மதப்போரும் மதத்துக்குள் இனப்போரும் இனப்போர் என்ற நிலைகளை வளர்க்கப்பட்டு மனிதனை மனிதனை கொண்டு குவிக்கும் உணர்வும் எண்ணங்களே தோன்றிவிட்டது. இன்று பார்க்கிறோம், நமது தமிழ்நாட்டிலும் இத்தகைய நிலைகள் பரவிவிட்டது. இதை போன்ற நிலைகள் இல்லாது ஒவ்வொரு மனிதன் வளர்த்தது உயிர் கடவுள் என்றும் அவன் அமைத்த ஆலயம் என்று மதித்து பழக வேண்டும். இனமும் மதமும் மனிதனால் உருவாக்கப்பட்டு நம்மை பிரித்து நம்மை அடிமையாக்கும் மதங்களாக உருவாக்கப்பட்டு அரசன் நம்மை அடிமையாக்கினான். அவன் வழிப்படி நாம் செல்லும் போது பகையை உருவாக்குகின்றான். ஆக மற்றவர்களை எதிரியாக உருவாக்கும் போது தன்னுடைய அரவணைப்பிருக்கும். எனவே ஆசை நிறைவேற மற்றவரை கொள்ளையடிக்கும் நம்மையே பயன்படுத்தினான் அரசர்கள். மதத்தின் அடிப்படையிலேதான் கொள்ளையடித்த ஒவ்வொரு அரசனும் ஒவ்வொரு நாட்டின் மீதும் படையெடுத்து அந்த படையெடுத்து செல்லும் போது மற்ற அரசர்கள் படையெடுத்து செல்லும் போது ஒரு மதத்துக்குள் இனமாக பிரிக்கப்பட்டு இனங்களின் நிலைகளும் அடுத்த அரசன் வரும்போது அவன் இழிநிலை பெற்ற இனம் என்ற நிலைகள். ஏனென்றால் இன்னொரு அரசனுக்கு வரும்போது அவனிடம் அஞ்சி தான் இந்த உண்மையின் உணர்வை அவன் சொன்னான் என்றால் அவன் ஆட்சி புரியும் காலில் அவனிடம் வாழ்ந்த மக்களே அவனை குறைகூறும் நிலை வரும்போது அவன் எனக்கு இழிவு மதம் என்று இழிவு இனம் என்ற நிலையை குறித்து விடுகின்றான். இப்படித்தான் உலகில் மதங்களுக்கு அரச போர்கள் நடத்தப்படும் போது அவன் இட்ட சட்டத்தை நமக்கு கட்டளையை அவன் இட்ட சட்டத்தை நமக்கு ஏற்றுக்கொள்ளும் போது நம் உடலுக்குள் அது பதிவாகி விடுகின்றது. அதுவே கடவுளாகி விடுகின்றது. அதனை தவறினால் நமக்கு தண்டனை கொடுக்கும் என்ற அச்சத்தை ஊட்டி அந்த உணர்வின் தன்மை நமக்கு ஊட்டியுள்ளார். ஆக நம் உயிரை அவர் மதிக்கச் செல்லவில்லை. நம்மை உருவாக்கியது நாம் எண்ணீர் உருவாக்குகிற என்ற நிலையை நாம் மகிழ்ச்சியை காட்டிய அறநெறிகளை நமக்கு தெளிவாக்கவில்லை. அதன் வெளிகொண்டுதான் மதத்தால் உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்களை நமக்கு எண்ணி ஏங்கி பதிவாக்கப்படும் அதுவே உண்மை என்று கடவுளாகவும் அதனில் நம்மை அடிமையாக்குகின்றது. அதற்கு அரசனுக்கு மீறிய நிலைகள் செயல்பட்டால் ஆக இன பேதங்களை உருவாக்கப்பட்டு இன பேதங்கள் உருவாக்கப்பட்ட பின் என் இனம் உன் இனம் என்று நீ தாழ்த்தப்பட்டவன் நான் உயர்த்தப்பட்டவன் என்ற நிலைகளில் இன்று மக்கள் அனைவரும் பிரிக்கப்பட்டு மனிதனுக்கு மனிதன் ஆக இந்த வெறுப்புணர்வுகள் தோற்றுவித்து மனித உடலிலே அழித்ததும் அசுர உணர்வுகளும் மக்கள் மத்தியே வளர்ந்துவிட்டது. இது போன்ற நிலைகளெல்லாம் மாற்றுவதற்காக வேண்டிதான் அன்று தீப வழியை கொண்டாடினார்கள். விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடினார்கள். காரணம், நமது வாழ்க்கையில் நம்மை அறியாது சேர்ந்த அசுர குணங்கள் நம் உடலுக்கு கடும் நோயாகவும் மற்றவர்கள் இரக்கமற்று தாக்கும் உணர்வு அசுரர்கள் நமக்கு உருப்பெற்று விடுகின்றது என்ற நிலைதான் கண்ணன் ஆக நரகாசுரனை கொண்ட நாள் என்று தீப வழியை காட்டுகின்றார். காரணம், நாம் இருக்கும் வேதனை, சலிப்பு, சங்கடம், கோபம், வெறுப்பு, பகமை இவை அனைத்தும் நாம் நுகர்ந்தறிந்தால் நம் உடலுக்குள் நரகாசுரனாகி வருகின்றது. நல்ல குணங்களை அது நல்ல குணங்களை உருவாக்கும் அணுக்களை கொண்டு அது குவிக்கின்றது, புசிக்கின்றது. இதே உணர்வின் எண்ணம் வரும்போது குணத்தின் நிலைகள் தாக்கி அதில் மகிழ்ச்சி பெறும் தன்மைகளும் வந்துவிடுகின்றது. இதை போன்ற தீமைகளிலிருந்து நாம் மீள நாம் அந்த தீப வழி கொண்டு காலை 4லிருந்து 6க்குள் துருவ நட்சத்திரத்திலிருந்தும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்தும் இந்த தீமை என்ற ஒளிக்கதிர்கள் அங்கே வெளிப்படுகின்றது. அதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. இந்த நேரத்தில் தான் அந்த குடும்பத்தில் இந்த மக்கள் என்ற நிலைகள் அனைவரும் அந்த காலை துருவ தியானத்தில் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற நினைவினை கண்ணில் கொண்டு நினைவின் ஆற்றலை வெளியே நோக்கி அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் பலர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் உடலில் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு நான் எனது வாழ்க்கையில் யார் யாரையெல்லாம் சந்தித்தோனோ அவர் குடும்பங்களெல்லாம் துருவ மகிழ்ச்சியின் சக்தி பலர வேண்டும், அவர் குழந்தைகளின் மலரிப்பாலும் மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்றும் அனைவரும் ஏகபித்த நிலைகள் எண்ணும்படி செய்வார்கள். ஆக அவர் உடல்கள் உள்ள மற்றவருடைய பகமை உணர்வுக்கு உணவு கொடுத்தால் தடைப்படுத்தினார்கள். நாம் ஒருவருக்கொருவர் பேசினால் ஒருவர் ஒரு உடலில் பதிவாகின்றது. நாம் பேச்சின் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துள்ளது. ஆகவே நமக்குள் எந்த குணத்தை எண்ணுகின்றமோ அதை நுகர்ந்து அதன் உணர்வின் வெளிப்படி நம்மை செயலாக்குகின்றது நமது உயிரும் உடலும். ஆகவே இதை போன்ற நிலைகள் என்ற மனிதன் மேலே அந்த பகமை உணர்வுகளை ஏக காலத்தில் நமக்குள் அவை அதற்கு உணவு கிடைக்காம செய்ய தீப வழி, அதாவது துரிந்த வழி என்ற நிலையை காட்டுகின்றார். ஆக அருள்வழி கொண்டு இன்று இருநூற்றி ஒளிகள் ஒளி சரீரம் பெற்ற அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் பெறக்கூடிய காலமும் நாம் உடலுக்குள் சேர்த்து நமக்குள் பகமை எண்ணங்களை எண்ணாது அருள் மகிழ்ச்சி உணர்வை பெற வேண்டும் என்று இதே ஏகவித்த நிலைகள் எடுக்கப்படும் போது நமக்கு அடிக்கடி உணவாக நமக்குள் இருக்கும் தீமைகளுக்கு உணவாக கொடுக்கும் இந்த காற்று மண்டலத்தில் இருப்பது காலையில் சூரிய ஒளிக்கதிர்கள் அதை இழுத்து மேலே அழைத்து சென்று விடுகின்றது. ஆக நமக்கு ஊக்கம் அந்த குணங்களுக்கு ஆகாரம் இல்லை என்றால் அது மடிந்து விடுகின்றது. இப்படித்தான் நரகாசுரனை கொண்ட நாள் என்றும் நமக்கு நரக வேதனையும் நம் செயலை தவறான நிலையில் அழைத்து செல்லும் அந்த உணர்வு எண்ணங்களை தூற்றுவிக்கும் அதை நாம் அடைத்தல் வேண்டும். ஏனென்றால் நாம் இப்போது ஒருவருக்கொருவர் பகைமை கொண்டால் அவர் எண்ணும் போது நமக்கு வெறுப்பும் வேதனை உருவாகின்றது. அந்த வேதனை உணர்வுகள் அணுக்கள் பெறுகின்றது. ஆகவே அதே சமயத்தில் வெறுப்பு உணர்வுகள் வந்தப்பம் நான் அந்த எதிரியை வீழ்த்திட வேண்டும் என்றுதான் எண்ணங்கள் வருகின்றது. இப்படித்தான் நமக்கும் நிகழ்ந்த உணர்வு ஒன்றுடன் ஒன்று போர் செய்யும் போது நமக்கு உடல்வலி, மேல்வலி என்ற கைகால் குத்தல் படைச்சல் என்ற நோய்களும் நமக்கு பரவுகின்றது. இது போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபட தீப வழியை அருள் வழியை நமக்குள் எடுத்து நம்மை அறியாத இருளையை போக்கிடும் உணர்வினை வளர்த்திட அது செய்வார்கள். அதான் கண்ணன் நரகாசுரனை கொன்று அந்த கொண்ட நாளாக நினைவு வைத்து புத்தாடைகள் நமக்குள் அடைய செய்வது. இந்த புற புத்தாடை அல்ல, அருள் மகிழ்ச்சி உணர்வை நம் ஆன்மாவை பெருக்க செய்து தீமைகள் நம்மை அணுகாத பாதுகாத்துக் கொள்ளும் நிலையை உருவாக்கினார். இதே போன்ற விநாயகர் சதுர்த்தி நாம் எத்தனையோ நிலைகளை வினைகளை சேர்த்துள்ளோம். இதே போன்று காலை 4லிருந்து 6க்குள் நாம் பார்த்து அனைவருடைய குடும்பங்களும் நலம் பெற வேண்டும் என்ற தீய வினைகளை நாம் மறந்து அவர்கள் மகிழ்ச்சியின் அலுவலர் பெற வேண்டும் என்று ஏகுவித்த நிலைகள் வரப்படும். ஆக அந்த விநாயகர் சதுர்த்தி நமக்குள் தீமைகள் விளைக்கும் அதை நிறுத்தி வைத்து அதை வெளியின் உணவாக நமக்குள் வளர்த்துடும் நிலையை உருவாக்குவதற்குத்தான் விநாயகர் சதுர்த்தி என்றும் வைத்தார்கள். ஆக இதை போல தீய வினைகள் உருவாக்கும் வினைகளை நிறுத்தி அருள் ஒளியின் உணர்வை நமக்குள் வளர்த்திட வேண்டும். ஆகவே இது காலை துருவ தியானம் மிக முக்கியம். நீங்க சாஸ்திரப்படி எடுத்துக்கொண்டாலும் இது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார். ஆக அருஞானிகள் தனக்கு ஒளியின் சுடராக வளர்த்த இந்த அணுவின் தன்மையை நாம் எண்ணி நம் நல்ல குணத்தோடு இணைக்கப்படும் போது ஆக அது உருவாகி அதன் வழிகளையும் நாம் தீமைகளை அகற்றும் நேரமாக அது அமைகின்றது. ஆகவேதான் பிரம்ம முகூர்த்தம் என்று அருஞானிகள் இந்த காலத்தை நிர்ணயித்துள்ளார், 4லிருந்து 6 வரையும். ஆக இக்காலங்களில் நீங்கள் எப்போது விழிக்கின்றனரோ உபதேசித்த உணர்வு உங்களுக்கு பதிவு இருக்கின்றது. இதை நினைகொண்டு அருள்வழியை பெறுங்கள், உங்கள் அறியாத இருளை போக்குங்கள். இதற்கென்று செய்வதற்கு தான் இந்த கேசட்டை இங்கு பதிவு செய்து உங்களால் சொல்ல முடியவில்லை என்றாலும் இசையுடன் கூடிய இச்சொற்றொடரை நீங்கள் கேசட்டை உங்கள் பெட்டிகளில் இடப்பட்டு அந்த உணர்வலையை ஒழித்து இதை போல தியானிங்கள். ஆக தியானித்த பின் எது எது நன்மை தர வேண்டுமோ அதையெல்லாம் எண்ணி உலகம் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி, மதபேதம் இல்லா உலகம் வாழ வேண்டும், இனபேதம் இல்லா உலகம் உருவர வேண்டும், மனபேதம் இல்லா உலகம் உருவர வேண்டும் என்று இந்த உடலுக்குள் இந்த உலகத்திற்குள் நாம் சேர்த்துக் கொண்டால்தான் நாம் பகமை உணர்வு நமக்கு இடம் தராத நிலைகளில் பகமை உணர்ச்சிகளை தோன்றும் அணுகளுக்கு எடை இல்லாத நிலைகளில் தடைப்படுத்த முடியும். ஏனென்றால் நமக்கு இந்த மதபேதமும் இனவேதமும் மனபேதங்களை உருவாக்கப்படும் போது அந்த உணவின் அணுக்கள் அதன் அதன் இயக்கமாக மாற்றுவது நமக்கு நல்ல குணங்களுக்கு நாம் எடுத்துக்கொண்ட நிலைகளை பேதங்களை உருவாக்கி மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்கள் செய்யும் அந்த உணர்வின் உணர்ச்சிகளை தோன்றி நம்மை தவறிழைக்கும் நிலைகளுக்கு இது அழைத்து சென்றுவிடும். இதை போன்ற நிலைகள் என்றும் மீளவும் அறிவொளி பெறுவோம், அருள் ஞானிடம் ஒன்றுவோம், பேரின்ப பெருவாழ்வு வாழ்வோம் என்ற தன்மைக்குள் இந்த உலகை விட்டு அகன்ற அருள் மகிழ்ச்சியின் அருவட்டத்தில் வாழ்வோம்.
அவ்வுலக மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்ற இத்தகைய உணர்வுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அரும் ஞானம் பெறுங்கள். ஆகவே இன்றைய விஞ்ஞான உலகில் காற்று மண்டலம் நச்சுத்தன்மை அடைந்துவிட்டது. இன்று மனிதனுக்கு மனிதன் சிந்தனை குறைத்திடும் தன்மை வருகின்றது. கடவுளின் அவதாரத்தில் வராக அவதாரம் என்று பன்றி சாக்கடையின் தன்மை நுகர்ந்து அதற்குள் மறைந்த நல்ல மனங்களை நுகர்ந்து அதன் வாழ்க்கை அந்த ரூபத்தை மாற்றிவிட்டு தீய அகற்றிலும் மனிதனான பரசுராமாக பறக்கச் செய்தது நமது உயிர்தான். ஆகவே அதன் வழிகளில் நாம் மனிதனான பின் அரை மனுஷ உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்த இந்த துணை கொண்டு நீங்கள் காற்று மண்டலத்தில் மறைந்துள்ள அரை மனுஷ உணர்வுகளை அதை நுகர்ந்து உங்கள் வாழ்க்கை என்ற தீமைகளின் அணுக்களை அது நீக்கிவிட்டு அந்த உணர்வின் வெளியின் அணுக்களாக வளர்த்து இன்றைய செயலாக அமைத்து நாளைய ஒளி சரீரமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள்.